அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் பார்க்கக்கூடிய பதிவானது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பதிவு. இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க இருக்கோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா, வருகின்ற செப்டம்பர் 18ஆம் தேதி என்று சந்திர கிரகணமானது வந்து பார்த்திங்கன்னா நிகழ இருக்கிறது. இந்த சந்திர கிரகணமானது மிக அதிபயங்கரமான ஒரு சந்திர கிரகணமாக அமைஞ்சிருக்குதுங்க. ஸோ முக்கியமான ஒரு கட்டங்களில் வந்து வந்திருக்கிறதுனால இந்த சந்திர கிரகணத்தினால் வந்து பார்த்திங்கன்னா கன்னிராசி நேயர்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஆபத்துவான விளைவுகளை வந்து பார்த்திங்கன்னா ஏற்படுத்தி கொடுக்க போகுது. கன்னிராசி நேயர்களுடைய வாழ்க்கையில் என்னென்ன விஷயங்கள்லாம் வந்து நடக்க போகுது, அவர்களுடைய வாழ்க்கையில் முன்னேற்றங்கள் இருக்குமா, இல்லை ஏதாவது பின்னடைவுகளை இவர்கள் சந்திப்பார்களா, அது மட்டும் இல்லாமல் அவர்களுடைய பொருளாதார ரீதியாக வந்து பார்த்திங்கன்னா எப்படி இருக்கும், அவர்களுடைய குடும்ப சூழ்நிலைகளானது வந்து பார்த்திங்கன்னா எப்படி காணப்படும், இது போன்ற அனைத்து விஷயங்களையுமே நம்ம இன்றைக்கி நம்மளுடைய வீடியோவில் வந்து பார்த்து தெரிந்து கொள்ள போகின்றோம். வீடியோவை பார்க்குறவங்க கன்னிராசி நேயர்களாக இருந்தீங்க அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. அதே போல் உங்களுக்கு ஏதாவது வந்து பார்த்திங்கன்னா கஷ்டங்கள் இருக்குது, தடைகள் இருக்குது அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா அந்த நிமிடத்தில் வந்து பார்த்திங்கன்னா இந்த வீடியோவை பார்க்கும் பொழுது உங்களுக்கு பிடித்த கடவுளினுடைய திருநாமங்களை வந்து பார்த்திங்கன்னா மறக்காமல் 3 முறை வந்து பதிவிடுங்க. நிச்சயமாக உங்களுக்கு இருக்கக்கூடிய தடைகளும் கஷ்டங்களும் குறையும். இந்த வீடியோவை பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக நீங்கள் விசிட் பண்ணுறீங்க அப்படிங்கும் பொழுது நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமலே இருப்பீங்க. முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அப்படியே கூட இருக்க அந்த பெல் ஐக்கானே வந்து கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய சேனலில் கொடுக்கக்கூடிய அனைத்து தகவலுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் பார்த்து பயனடையலாம். இப்பொழுது இந்த கன்னிராசிக்காரர்களுக்கு என்னெல்லாம் வந்து நடக்க போகுது, இந்த சந்திர கிரகணத்திற்கு பிறகு வந்து பார்த்திங்கன்னா கிரக அமைப்புகளானது வந்து பார்த்திங்கன்னா நிறைய ஒரு மாற்றத்தை வந்து ஏற்படுத்தி கொடுத்துருக்கு. ஸோ இந்த கிரக அமைப்புகளினுடைய தாக்கங்களானது வந்து பார்த்திங்கன்னா கன்னிராசிக்காரர்களுக்கு இந்த காலகட்டத்தில் உற்சாகங்களும் ஆற்றலும் நிறைந்ததாகவே வந்து காணப்படுங்க. அதேபோல் கேளிக்கை, பொழுதுபோக்கு சார்ந்த விஷயத்தில் ஆர்வத்துடன் வந்து நீங்கள் ஈடுபடுவீர்கள். இதனால் உங்களுடைய செலவுகளை வந்து பார்த்திங்கன்னா கவனத்தில் எடுத்துக்கொள்வது நல்லது. சில காலமாக இருந்த பொருளாதார பிரச்சனைகளானது இப்பொழுது தீரக்கூடும். குடும்ப கஷ்டங்களுக்கு நிரந்தர தீர்வுகளும் வந்து பார்த்திங்கன்னா இப்பொழுது காண்பீர். இடத்தில் சக ஊழியர்களுடன் அணுகுமுறையில் வந்து பார்த்திங்கன்னா நட்பிலும் சற்று கவனமாக இருக்கவும். குடும்ப உறுப்பினர்களினுடைய ஆலோசனை வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு லாபத்தை கொடுக்கும். அதேபோல் இந்த காலகட்டங்களில் சிலருக்கு பயணத்திற்கான வாய்ப்புகளும் அதன் மூலமாக லாபங்களும் வந்து பெறலாம். மேலுமே குடும்பத்தில் பிரச்சனைகளானது ஏற்படக்கூடும். கொஞ்சம் நீங்கள் பொறுமையை வந்து கடைபிடிக்க வேண்டியது அவசியம். கணவன் மனைவிக்கிடையே சிலர் வந்து பார்த்திங்கன்னா குழப்பத்தை ஏற்படுத்த முயற்சிகளை வந்து செய்வார்கள். எனவே ஒருவரை ஒருவர் அனுசரித்து செல்வது நல்லது. உறவினர்களுடைய வருகையினால் செலவுகளானது வந்து பார்த்திங்கன்னா அதிகரிக்குங்க.
அவர்களுடன் கருத்து வேறுபாடுகளும் ஏற்படக்கூடும் என்பதனால கொஞ்சம் நீங்கள் பொறுமையை வந்து காத்துக்கொள்வது அவசியம். அலுவலகத்தில் நிர்வாகத்தினரிடம் எதிர்பார்த்த சலுகைகளானது இப்பொழுது கிடைக்கும். பணிகளில் சக ஊழியர்களினுடைய உதவிகள் வந்து பார்த்திங்கன்னா இப்பொழுது ஏற்படும். அதிகாரிகள் அனுசரணையாக நடந்து கொள்வார்கள். சிலருக்கு எதிர்பாராத பதவி உயர்வும் விரும்பிய இடத்திற்கு மாறுதலும் வந்து கிடைக்க வாய்ப்புகள் உண்டு. அதேபோல் இந்த காலகட்டத்தினுடைய பிற்பகுதியில் அலுவலகத்தில் பணிச்சுமைகளானது வந்து பார்த்திங்கன்னா அதிகரித்து காணப்படும். வியாபாரங்களானது இப்பொழுது விறுவிறுப்பாகவே வந்து பார்த்திங்கன்னா நடைபெறுங்க. எதிர்பார்த்த லாபங்களானது உங்களுக்கு கிடைக்கலாம். அதேபோல் வியாபாரத்தில் புதிய முயற்சிகள் அனைத்துமே இப்பொழுது அனுகூலமாகவே வந்து முடியும். வியாபாரத்தை விரிவுபடுத்த வங்கி கடனுதவிகளானது வந்து கிடைக்குங்க. சக வியாபாரிகளால் ஏற்படக்கூடிய போட்டிகளை நீங்கள் முறியடிப்பீர்கள். கலைத்துறையை சேர்ந்தவர்களுக்கு வாய்ப்புகளானது வந்து பார்த்திங்கன்னா அதிகரிக்கும். பெயரும் புகழும் உங்களுக்கு கிடைக்குங்க. சக கலைஞர்கள் கொஞ்சம் உங்களுக்கு அனுசரணையாகவே நடந்து கொள்வார்கள். கலை நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு பாராட்டையும் வந்து பெறுவீர்கள். அதே போல் பாடங்களில் வந்து பார்த்திங்கன்னா கூடுதல் கவனத்தை வந்து எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். சந்தேகங்களை ஆசிரியர்களிடம் உடனுக்குடன் வந்து கேட்டு தெரிந்து கொள்வது நல்லது. அதேபோல் நீங்கள் குழம்பி நிற்கும் போது ஆசிரியர்கள் உங்களுக்கு ஆலோசனை சொல்லி பக்கபலமாக வந்து இருப்பார்கள். குடும்ப நிர்வாகத்தில் ஈடுபட்டு இருக்கக்கூடிய பெண்களுக்கு மகிழ்ச்சியான ஒரு காலகட்டங்களாக இருக்கும். தேவையான பணம் இருப்பதனால செலவுகளை நீங்கள் சமாளித்து விடுவீர்கள். உறவினர்களுடைய வருகைகளானது வந்து பார்த்திங்கன்னா உற்சாகத்தை வந்து தருவதாக இருக்கும். வேலைக்கு செல்லக்கூடிய பெண்களுக்கு அலுவலகத்தில் எதிர்பார்த்த சலுகைகள் கிடைப்பது மகிழ்ச்சியை கொடுக்கும். இந்த கன்னிராசிக்காரர்களுக்கு இந்த காலகட்டத்தில் ஆரம்பங்கள் சற்று வந்து பார்த்திங்கன்னா பரபரப்பாக இருந்தாலுமே இந்த நேரத்தில் வீட்டிலும் வெளியிலும் கூடுதலாக சில பொறுப்புகளை நிறைவேற்ற கூடுதல் உழைப்பும் முயற்சியும் தேவைப்படும். கடின உழைப்பு இல்லை என்றால் கிடைப்பது போதும் என்ற மனப்பான்மை பின்னடைவை உங்களுக்கு ஏற்படுத்துங்க. ஸோ அதனால் உத்தியோகத்தில் இருப்பவர்கள் இந்த ஒரு காலகட்டத்தினுடைய இரண்டாம் பகுதியில் வந்து பார்த்திங்கன்னா வேலையில் திடீரென கூடுதல் அழுத்தத்தை சந்திக்க நேரிடும். பொறுப்புகளும் உங்களுக்கு அதிகரித்தே காணப்படும். உறவுகள் சார்ந்த விஷயங்களில் மிகவும் நல்ல ஒரு காலகட்டங்களாக அமையுங்க. திருமணத்துக்கு காத்திருக்கக்கூடிய இந்த கன்னிராசிக்காரர்களுக்கு இந்த காலகட்டத்தினுடைய இரண்டாம் பாதியில் நல்ல வரன்களானது வந்து பார்த்திங்கன்னா அமையும். உடனடியாக திருமணம் நடக்கும் வாய்ப்புகள் உள்ளது. வீட்டிலும் வெளியிலும் உங்களுடைய மதிப்புகளானது அதிகரிக்குங்க. குடும்பத்தினர் உங்களுடைய வார்த்தைகளை நம்புவது மட்டுமல்லாமல் ஏற்றுக்கொள்வார்கள். கிரகணத்தினுடைய தாக்கங்களானது வேலை செய்பவர்களுக்கு சில நெருக்கடிகளை வந்து ஏற்படுத்தலாம். உங்களுடைய வேலையை கவனமாக செய்து அலுவலகத்தில் தேவையில்லாத பிரச்சனைகளில் சிக்கிக்கொள்ளாதீர்கள். வணிக ரீதியாக இந்த காலகட்டத்தினுடைய இரண்டாவது பகுதியில் வந்து பார்த்திங்கன்னா சாதாரணமாக வந்து இருந்தாலுமே அது மூன்றாவது வாரங்களில் வந்து பார்க்கும் பொழுது ஒரு பெரிய மாற்றத்தை உங்களுக்கு ஏற்படுத்தும். இந்த நேரங்களில் உங்களுடைய குறிப்பிடத்தக்க லாபத்தையும் வந்து பெற முடியும். உங்களுடைய பழைய கடனை திருப்பி செலுத்தக்கூடிய அளவிற்கு வருமானங்களானது வந்து பார்த்திங்கன்னா பெருகுங்க. வெளிநாட்டில் பணிபுரிபவர்களுக்கு இந்த நேரங்களானது மிகவும் சாதகமாக இருக்க போகிறது.
மேலுமே யாரோ ஒருவரினுடைய தூண்டுதலின் கீழ் எந்த தவறும் வந்து செய்யாதீர்கள் அல்லது பொய் சாட்சியம் சொல்வதை தவிர்க்கவும். மற்றும் எங்கேயாவது வந்து பார்த்திங்கன்னா ஆவணங்களில் கையெழுத்திடும் முன்பு சரியாக படித்து புரிந்து கொள்ளுங்கள். இல்லையெனில் எதிர்காலத்தில் நீங்கள் சிக்கலை வந்து பார்த்திங்கன்னா சந்திக்க வேண்டியும் இருக்கு. சில பெரிய பொறுப்புகள் மற்றும் பெரிய செலவுகள் உங்களுடைய தலையில் விழக்கூடும். உங்களுக்கு பயணங்களில் இருந்து வந்த தடைகளானது வந்து பார்த்திங்கன்னா நீங்குங்க. ஆறாம் இடத்தில் சனி இருப்பது உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் கவனங்களானது வந்து தேவைப்படுகிறது. எடுத்த காரியத்தை செய்து முடிப்பதில் தடைகளானது ஏற்படலாம். வழக்குகள் சம்பந்தமான விஷயங்களில் மிகுந்த எச்சரிக்கை அவசியம். உங்களுடைய தொழில் ஸ்தானத்தை வந்து பார்த்திங்கன்னா செவ்வாய் பார்ப்பது தொழில் வியாபாரத்தில் எதிர்பார்த்த வேகங்களானது இருக்கும். பழைய பாக்கிகளானது வசூலாவதில் இருந்த தடை தாமதங்கள் அனைத்துமே வந்து நீங்குங்க. போட்டிகளானது வந்து சமாளிக்கக்கூடிய திறமைகளானது உண்டாகும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு கூடுதல் பணிச்சுமைகளானது வந்து பார்த்திங்கன்னா ஏற்படுங்க. சக ஊழியர்கள் மேலதிகாரிகளிடம் இருந்து வந்த மனக்கசப்புகளானது இப்பொழுது மாறும். குடும்பாதிபதி சுக்கிரன் ஆட்சி வீட்டில் இருப்பது குடும்பத்தில் நிம்மதியானது வந்து பார்த்திங்கன்னா அதிகரிக்குங்க. உங்களுடைய கருத்துகளுக்கு மதிப்புகளானது அதிகரிக்கும். கணவன் மனைவிக்கிடையே இருந்து வந்த மன லேசல்கள் வந்து பார்த்திங்கன்னா மறைந்து ஒற்றுமையும் ஓங்கும். பிள்ளைகளிடம் பாசங்களானது அதிகரிக்கும். பெற்றோர்கள் உறவினர்களினுடைய அரவணைப்பு அதிகமாகும். அதேபோல் பெண்களுக்கு பயணங்களில் எதிர்பாராத தடங்கல்கள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஏற்பட வாய்ப்புகள் உண்டு. அதேபோல் யோசித்து செய்யக்கூடிய காரியங்கள் உங்களுக்கு சாதகமான பலனை கொடுக்கும். துறையினருக்கு புதிய ஆர்டர்கள் விஷயமாக வெளியூர் செல்ல நேரிடும். பழைய பாக்கிகள் வசூலிப்பதில் வேகத்தை வந்து காண்பீர்கள். புதிய ஒப்பந்தங்களானது கையெழுத்திட நினைப்பவர்கள் அதற்கான ஆலோசனைகளில் ஈடுபடுவது நல்லது. அதே போல் அரசியல் துறையினருக்கு வேலையாக வந்து பார்த்திங்கன்னா முக்கிய நபர்களை சந்திக்க வேண்டியும் இருக்கும். கொடுத்த கடனை திருப்பி வாங்க முயல்வீர். வீண் வாக்குவாதங்களில் வந்து ஏற்படலாம். கவனமாக பேசுவது நல்லது. நண்பர்களிடம் முக்கிய விஷயங்களை ஆலோசனை செய்வதையும் அடுத்தவர்கள் பற்றி பேசுவதையும் தவிர்ப்பது நல்லது. மாணவர்களுக்கு கல்வியில் எதிர்பார்த்த முன்னேற்றங்கள் கிடைப்பதில் தடைகளானது ஏற்படலாங்க. கவனமாக படிப்பது நல்லது. அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா இந்த கன்னிராசியில் உள்ள உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் சிலர் வந்து தொழில் நிமித்தமாக வெளியூர் அல்லது நீண்ட தூரம் பயணம் மேற்கொள்ள வேண்டிய நிலைகளானது ஏற்படலாங்க. கலைஞர்கள் வந்து சீரான நிலையில் வந்து இருப்பார்கள். அதிக சிரத்தை எடுத்தால்தான் புதிய ஒப்பந்தங்கள் உங்களுக்கு கிடைக்கும். ஆனால் பணப்புழக்கங்கள் கடந்த காலங்களை விட இப்பொழுது அதிகமாகவே வந்து கிடைக்கும். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா அஸ்தம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய எல்லா விஷயங்களுமே வந்து வெளிப்படக்கூடிய காலகட்டங்கள் அப்படின்னு வந்து சொல்லலாம். செயலில் வந்து பார்த்திங்கன்னா வேகங்கள் பிறக்கும். அதே போல் அரசு சம்பந்தப்பட்ட காரியங்களானது உங்களுக்கு நிறைவேறலாம். அரசியல்வாதிகள், அரசு பணியாளர்கள், நிர்வாகத்துறைகளை வந்து சேர்ந்தவர்கள், மருத்துவர்கள், ரசாயனத்துறையில் வந்து உள்ளவர்கள், விஞ்ஞானிகள் ஆகியோர் வந்து பார்த்திங்கன்னா தங்களுடைய துறைகளில் வளர்ச்சியை இப்பொழுது காணலாம். அடுத்ததாக சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நிலம், வீடு, மனை, வாகனம் போன்ற சொத்துக்கள் சேர்க்கையோ அல்லது அவற்றால் ஆதாயமோ வந்து பார்த்திங்கன்னா கிடைக்க பெறுவீர்கள். மாணவ மணிகள் தங்களுடைய திறமைக்குரிய வளர்ச்சியை வந்து காண்பார்கள். கலைத்துறையினர்களினுடைய எண்ணங்களானது இப்பொழுது ஈடேறும். சமுதாய நலப்பணியாளர்களுக்கு பாராட்டுகளானது வந்து குவியுங்க. வெளியூர் வெளிநாட்டு தொடர்புகள் இப்பொழுது உங்களுக்கு ஆக்கத்தை கொடுக்கக்கூடியதாக வந்து காணப்படும். மேலும் பரிகாரமாக வந்து பார்த்திங்கன்னா முடிந்தவரை வெள்ளிக்கிழமைகளில் அம்மன் கோயிலுக்கு சென்று நீங்கள் ஒரு நெய் தீபங்களை ஏற்றி வழிபடுவது சிறந்தது. இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் இந்த கன்னிராசி நேயர்களுடைய வாழ்க்கையில் என்ன நடக்கும் அப்படிங்கிறத நம்ம டீட்டெயிலாக வந்து பார்த்தோம். இந்த கன்னிராசி நேயர்கள் மட்டுமல்லாமல் பார்க்கக்கூடிய அனைத்து நபர்களுமே வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கான வீடியோ வரும்போது நீங்கள் அடுத்தடுத்து வந்து பார்க்க உங்களுக்கு உதவியாக இருக்கும். ஸோ அதனால் வீடியோவை வந்து பார்த்துட்டு உடனே நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.